Israel நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக அந்நாட்டின் டெல் அவிவில் உள்ள நகரங்கள் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. அணுகுண்டு தயாரிப்பில் ஈரான் தீவிரம் காட்டுவதாக கூறி அந்நாட்டின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் வியாழக்கிழமை தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானின் நான்கு அணுசக்தி உலைகள் சேதமடைந்தன. அணு விஞ்ஞானிகள், ராணுவ தளபதிகள் உட்பட எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட நகரங்களில் ராணுவ மையங்கள், விமானப்படை தளங்களை குறிவைத்து குண்டுமழை பொழிந்து வருகிறது. இதில் பெரும்பாலான ஏவுகணைகளை அயன்டோம் என்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி இஸ்ரேல் முறியடித்தது. எனினும் வான் பாதுகாப்பு அமைப்பையும் மீறி ஒரு சில ஏவுகணைகள் இலக்குகளை தாக்கி அடித்தன. இதனால் டெல் அவிவ் நகரில் ஏராளமான கட்டடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கிறது. பல இடங்களில் குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்ட நிலையில் கரும்புகையும் சூழ்ந்து காட்சியளித்தது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கான்கிரீட் குவியல்களுக்குள் யாரேனும் சிக்கியிருக்கிறார்களா என்றும் மோப்ப நாய்களின் உதவியுடன் தேடி வருகின்றனர். ஈரான் நடத்திய தாக்குதலில் பத்து வயது சிறுவன் உட்பட எட்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே இன்று காலை முதல் ஈரான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே ஈரான் மீதான தாக்குதல்களில் அமெரிக்காவிற்கு தொடர்பு இல்லை என்று அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் விளக்கம் அளித்திருக்கிறார். அமெரிக்காவின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் தங்களது முழு படையையும் திரட்டி வருவோம் என்று, ஈரான் இதுவரை கண்டிராத தாக்குதல் நடத்துவோம் என்றும் ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேல் ஈரான் இடையிலான ஒப்பந்தத்தை எளிதாக செய்துவிடலாம் என்றும் இந்த இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள டம்ரா நகரிலும் டெல் அவிவுக்கு அருகே உள்ள டாம்டாம் நகரிலும் ஏராளமான கட்டடங்கள் உருக்குலைந்திருக்கின்றன. அந்த பகுதிகளில் மீட்பு பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. சிதறமடைந்த கட்டடங்களுக்குள் யாரேனும் சிக்கியிருக்கிறார்களா என்று ட்ரோன் மூலம் மீட்பு படையினர் தேடி வருகின்றனர். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள இரண்டு எண்ணெய் கிடங்குகள் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியது. இதில் எண்ணெய் கிடங்குகளில் தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தது. உடனடியாக மீட்புக் குழுவினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து எண்ணெய் கிடங்குகளில் பற்றிய தீ முற்றிலும் அணைக்கப்பட்டதாகவும் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் ஈரான் அரசு அறிவித்திருக்கிறது.
துணை ஆட்சியர், டிஎஸ்பி உள்ளிட்ட பணியிடங்களுக்கான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் துணை ஆட்சியர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர், வணிக வரி உதவி ஆணையர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் உட்பட எழுபது காலி பணியிடங்களுக்கு நிரப்ப குரூப் ஒன் தேர்வு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்வுக்கு இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் குரூப் ஒன் தேர்வு இன்று காலை தொடங்கியது. இதற்காக மாநிலம் முழுவதும் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் நூற்றி எழுபது தேர்வு மையங்களில் நாற்பத்தி ஓராயிரத்து தொண்ணூற்றி நான்கு பேர் தேர்வு எழுதினர். இந்நிலையில் சென்னை எழும்பூரில் உள்ள மாநில அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்ட தேர்வு மையத்தில் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் பிரபாகர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு பனிரெண்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட இருப்பதாக தெரிவித்தார்.
இந்த எக்ஸாம் அடுத்த பிப்ரவரிக்குள்ள நம்ம ரிசல்ட் போட்டுருவோம். அந்த டைம்ல அடுத்த வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் வந்துடும். இந்த சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு தேர்வோட ஆரம்பத்தில் ஒரு நம்ம சீட்ஸ் சொல்லுவோம். ஆனா தேர்வோட முடிவு அறிவிக்கிற வரைக்கும் நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவோம். ஸோ அதனால நம்ம எல்லா ரிக்வெஸ்ட்மெண்ட்டும் எல்லா ரிக்வெஸ்ட்டும் நமக்கு வரணும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்றதில்ல. ஒரு உத்தேசமான ஒரு இலக்கை வச்சுட்டு நம்ம தேர்வு நடத்திடுறோம். அப்புறம் தேர்வு நடைமுறை அந்த ஓராண்டு நடக்கிறப்போ கூடுதலாக வேகன்சிஸ் இருந்ததுன்னா அதுக்காக தனியாக நம்ம தேர்வு வைக்கிறது இல்லை. இந்த தேர்வுல இதை நம்ம சேர்த்து மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுப்போம்.
முன்னதாக இந்த தேர்வு மையத்திற்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு பிறகு வந்த பெண் தேர்வரை காவலர்கள் உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டனர். இதனால் அந்த தேர்வர் சோகத்துடன் சென்றார். நெல்லை மாவட்டத்தில் முப்பது மையங்களில் குரூப் ஒன் தேர்வு நடைபெற்றது. காலை ஒன்பது முப்பது மணிக்கு தேர்வு தொடங்கிய நிலையில் அதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பாகவே வந்த தேர்வர்கள் மட்டுமே தேர்வறைக்குள் அனுமதிக்கப்பட்டனர். கடுமையான பரிசோதனைகளுக்கு பின்னரே தேர்வர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டனர். பாளையங்கோட்டை தூய வேளாண் பள்ளியில் தேர்வு நடைபெற்ற நிலையில் சில நிமிடங்கள் தாமதமாக வந்த தேர்வர்களை காவலர்கள் திருப்பி அனுப்பினர்.
நாங்க வந்து பைசா கட்டி எக்ஸாம் எழுத வந்தோமா, இவட்ட ஏச்சி வாங்குறதுக்காண்டி வந்தோமா. வேகம் போல படிச்சு ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் கூட ஆயிருக்காது. ஒன்பது மணிக்கு நாங்க எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு இங்க நிற்கும். ஆனா அவங்க ஒன்பது மணிக்குள்ள கேட்டை பூட்டிட்டாங்க. இது என்ன நியாயம்னு கேட்டா இதுக்கு சண்டைக்கு வராது. இது தரக்குறவா, ரொம்ப தரக்குறவா பேசுறாரு. கேட்டாக்க அதுக்கு போலீஸ்ல இருந்து யாருமே எதுவுமே மக்கள்ல இருந்து யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க. எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லி எல்லா பிள்ளைகளையும் பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு. இங்க இருக்கிற அவ்வளவு பேருமே எக்ஸாம் எழுத வந்தவங்க தான், யாருமே எக்ஸாம் எழுத வரல. அதுக்காண்டி நான் எங்க மேல தப்பு இல்லை நான் சொல்ல வரல. தப்பு இருந்தாலும் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தான். அந்த நீங்க பேசுற நேரத்துக்கு எங்களை உள்ள விட்டுருந்தா நாங்க எக்ஸாம் எழுதிருப்போமே. ஒன்பதரைக்கு தான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. நாங்க நீங்க பேசுற நேரத்துக்கு எங்களை விட்டு விட்டுருந்தா கூட ஒன்பது அஞ்சுக்கு நாங்க உள்ள போயிருப்போம்.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அடுத்த ஏழு நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் மிக கனமழையும் பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதே நேரம் நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல நாளை நீலகிரி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் கணித்துள்ளது. கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்வதால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. டவுன்ஹால், உக்கடம், காந்திபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருவதால் பாதசாரிகளும் வாகன ஓட்டிகளும் சிரமத்தை சந்திக்கின்றனர். தென் தமிழ்நாடு, மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்று எச்சரித்துள்ள வானிலை மையம் நான்கு நாட்களுக்கு அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. அதேபோல மத்திய மேற்கு அரபிக்கடலின் அநேக பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக அந்நாட்டின் டெல் அவிவில் உள்ள நகரங்கள் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. அணுகுண்டு தயாரிப்பில் ஈரான் தீவிரம் காட்டுவதாக கூறி அந்நாட்டின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் வியாழக்கிழமை தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானின் நான்கு அணுசக்தி உலைகள் சேதமடைந்தன. அணு விஞ்ஞானிகள், ராணுவ தளபதிகள் உட்பட எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட நகரங்களில் ராணுவ மையங்கள், விமானப்படை தளங்களை குறிவைத்து குண்டுமழை பொழிந்து வருகிறது. இதில் பெரும்பாலான ஏவுகணைகளை அயன்டோம் என்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி இஸ்ரேல் முறியடித்தது. எனினும் வான் பாதுகாப்பு அமைப்பையும் மீறி ஒரு சில ஏவுகணைகள் இலக்குகளை தாக்கி அடித்தன. இதனால் டெல் அவிவ் நகரில் ஏராளமான கட்டடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கிறது. பல இடங்களில் குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்ட நிலையில் கரும்புகையும் சூழ்ந்து காட்சியளித்தது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கான்கிரீட் குவியல்களுக்குள் யாரேனும் சிக்கியிருக்கிறார்களா என்றும் மோப்ப நாய்களின் உதவியுடன் தேடி வருகின்றனர்.
ஈரான் நடத்திய தாக்குதலில் பத்து வயது சிறுவன் உட்பட எட்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே இன்று காலை முதல் ஈரான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே ஈரான் மீதான தாக்குதல்களில் அமெரிக்காவிற்கு தொடர்பு இல்லை என்று அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் விளக்கம் அளித்திருக்கிறார். அமெரிக்காவின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் தங்களது முழு படையையும் திரட்டி வருவோம் என்று ஈரான் இதுவரை கண்டிராத தாக்குதல் நடத்துவோம் என்றும் ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேல் ஈரான் இடையிலான ஒப்பந்தத்தை எளிதாக செய்துவிடலாம் என்றும் இந்த இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள டம்ரா நகரிலும் டெல் அவிவுக்கு அருகே உள்ள டாம்டாம் நகரிலும் ஏராளமான கட்டடங்கள் உருக்குலைந்திருக்கின்றன. அந்த பகுதிகளில் மீட்பு பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. சிதறமடைந்த கட்டடங்களுக்குள் யாரேனும் சிக்கியிருக்கிறார்களா என்று ட்ரோன் மூலம் மீட்பு படையினர் தேடி வருகின்றனர். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள இரண்டு எண்ணெய் கிடங்குகள் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியது. இதில் எண்ணெய் கிடங்குகளில் தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தது. உடனடியாக மீட்புக் குழுவினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து எண்ணெய் கிடங்குகளில் பற்றிய தீ முற்றிலும் அணைக்கப்பட்டதாகவும் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் ஈரான் அரசு அறிவித்திருக்கிறது.